Welcome to Anuvin Ulagam. உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ, ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோ உங்கள் எல்லாரு கூடயும் நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் பசங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ்ஸ் யூஎஸ்ஏல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் நான் இன்றைக்கி பேச போகிறேங்க. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து நானே ரொம்ப நாளாக போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருந்து இப்போ தான் அதை முடித்தேன், ஓகேங்களா? ஸோ முடித்ததுனால எனக்குமே ஓரளவுக்கு நாலேஜ் கெயின் ஆகிருக்கு. அதனால தான் கான்ஃபிடென்ட்டாக உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ அப்படி என்ன டாப்பிக்கானும் பேச போகிறேன் அப்படின்னா estate planning பற்றி பேச போகிறேங்க. ஸோ estate planning அப்படின்னா என்ன அப்படின்னு நான் மொதல் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து த்ரீ பார்ட்ஸாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உங்களோட அசட்ஸ். அசட்ஸ்னால் என்னம்மா? சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, வீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, காரு, உங்களோட ஜுவல்லரி, எல்லாம் அசட்ஸ்னாலே உங்களோட சொத்துக்கள். உங்களுக்கு அப்புறம் யாருக்கு போகணும் அப்படிங்கிறத எழுதி வைக்கிறது தான் அசட்ஸ். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க, அதுவும் பதினெட்டு வயசுக்கு கீழே குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் யார் வந்து அவங்கள பார்த்துக்குவாங்க, அதாவது legal guardian, ஓகேங்களா? அதை நீங்கள் கண்டிப்பாக அப்பாயிண்ட் பண்ணணும். நீங்கள் அதை பண்ண தவறிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு நான் இப்பயே சொல்லிடுறேன். இப்போ சப்போஸ் அந்த டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா இங்கே யூஎஸில் ஃபாஸ்டர் கேர்னு ஒரு சிஸ்டம் இருக்குதுங்க. ஸோ இப்போ அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு, இல்லை நம்ம வந்து இருக்கோம் ஆனால் நம்ம வந்து டெசிஷன் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கோம், உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டோம், இந்த மாதிரி சூழ்நிலை, அதாவது உங்கள் குழந்தைங்கள நீங்கள் பார்த்துக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீங்கன்னா அந்த டைமில் வந்து குழந்தைங்கள யார் பார்த்துக்குவா? அவங்க யூஎஸில் இருக்கிற சிஸ்டம் என்ன பண்ணால் ஃபாஸ்டர் கேர் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. விட்டுட்டு அப்புறம் கோர்ட்டு வந்து டிசைட் பண்ணும், அம்மா அப்பாவால் முடியாததுனால இந்த குழந்தை வந்து இந்த குடும்பத்தில் வளரணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு டிசைட் பண்ணும். அங்கே தான் வந்து குழந்தைங்க வளருவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால தான் வந்து கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கையிலேயே நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா நமக்கு அப்புறம் வந்து என் குழந்தைங்க வந்து இவங்க கிட்ட வளரணும், இவங்க டேக் கேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நீங்கள் யாரையாவது நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை வந்து நீங்கள் லீகல் கார்டியனாக அப்பாயிண்ட் பண்ணிடணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேர் வந்து யூஎஸில் இருப்பீங்க, குழந்தைங்க வச்சுருப்பீங்க, இதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இங்கே யூஎஸில் வந்து நல்லா போகிற வரைக்கும் லைஃப்பில் பிரச்சனை வராது. யாருக்காவது ஏதாவது ஆகும்போது, சப்போஸ் ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒய்ஃபு பசங்க கஷ்டப்படுவாங்க, ஒய்ஃப்க்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் பசங்க கஷ்டப்படுவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஆயிடுச்சுன்னா பசங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த சூழ்நிலையை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த எஸ்டேட் பிளானிங்ங்கிற ஒரு சிஸ் இது இருக்குது, ஒரு சிஸ்டம் மாதிரி இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே எல்லாமே ரூல்ஸ் பிரகாரம் தான் நடக்கும். அதனால நீங்கள் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த estate planning. Okay, second part வந்து குழந்தைங்க சொன்னேன். தேர்டு வந்து நம்மளுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம முடியாத சூழ்நிலை, இப்போ நம்ம வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் போயிட்டோம், கோமாவில் போயிட்டோம், இல்லை அன்கான்ஷியஸாக இருக்கும், நமக்கு வந்து நம்மளோட உடல் சார்ந்த டெசிஷன் நம்மளே எடுக்க முடியாத சூழ்நிலை போயிட்டாங்கன்னா, நம்மளோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸு, நம்மளோட என்ன அடுத்து சர்ஜரி பண்ணலாமா இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஹெல்த் டெசிஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணணும். இல்லைன்னா இங்கே வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. நான் முக்கியமாக உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட அவரோட ஹெல்த் விஷயத்த ஒய்ஃப்க்கு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஒய்ஃப்க்கு ஏதாவது ஆச்சுன்னா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் குழந்தைங்களும் பதினெட்டு வயசுக்கு மேலே குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆனால் கூட அவங்களோட ஹெல்த்தை வந்து ரெக்கார்ட்ஸை ஷேர் பண்ண மாட்டாங்க, பேரண்ட்ஸ்கிட்ட கூட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து ஹெல்த் கேர் ப்ராக்ஸி ப்ரைவசி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கணும். யார் வந்து உங்களுக்கு டெசிஷன் எடுக்க முடியாத சூழ்நிலை ஆகும்போது உங்கள் சார்பாக யார் வந்து அந்த டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கணும். ஓகேங்களா? இது மூணு பண்ணுறது தான் estate planning. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த எஸ்டேட் பிளானிங்கில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து மெயினாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஹை லெவலில் சொல்ல போகிறேன். ஏன்னா கண்டிப்பாக இதை பண்ணணும்னா ஒரு லாயர் வச்சு தான் பண்ணணும். அவங்களே உங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. பட் நான் இப்போ ரீசெண்டாக பண்ணதுனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஹை லெவலில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் will and testament அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டுங்க. அதில் வந்து நம்ம உயில் மாதிரி உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே நீங்கள் எழுதிடலாம். உங்கள் உங்கள் வீடு, உங்கள் கார், உங்கள் சொத்து, உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு அப்புறம் யாருக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வைக்கிறது. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு legal guardian யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிடலாம். இதுதான் வந்து லாஸ்ட் will and testament. ஓகேங்களா? இண்டிவிஜுவலாக பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் தனியாக பண்ணணும், ஒய்ஃப் தனியாக பண்ணணும், பதினெட்டு வயசுக்கு மேலே குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களும் தனியாக ப பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸ் நம்ம மொத இந்த வேலையை பண்ணுவோம், அப்புறம் குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் மொதல் வந்து இந்த லாஸ்ட் will and testament எழுதிருங்க. அடுத்து வந்து டியூரபிள் ஃபினான்ஸுக்கு ஃபின் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கறது. அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ குடும்பம் ரன் பண்ணுறோம்னா வீடுக்கு மார்டேஜ் கட்டிகிட்டு இருப்பீங்க, பில்ஸ் கட்டிகிட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்ம லோன் ஏதாவது வாங்கியிருந்தா காலேஜ் லோன் இந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தா லோன்ஸ் கட்டிகிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் நம்ம நிறையா பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு அதெல்லாம் வந்து யார் மேனேஜ் பண்ணுவா? ஏதாவது ஆயிடுச்சுன்னா இறந்து தான் போகணுன்னு கிடையாதுங்க. இப்போ ஏதோ உடம்பு முடியாமல் போய் அவங்களால டெசிஷன் எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு போய் தள்ளி போய் அந்த நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்னா இந்த ஃபினான்ஸ் எல்லாம் யார் டேக் கேர் பண்ணுவா அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வைக்கணும்.
எழுதி வச்சிங்கன்னா தான் அவங்களால வந்து போய் பேச முடியும். நான் தான் வந்து இவங்களுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எனக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க போய் உங்கள் சார்பாக உங்கள் ஃபினான்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுவுமே நீங்கள் எழுதி வைக்கணும். மூணாவது வந்து health care proxy. Health care proxy ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களோட ஹெல்த் டெசிஷன், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சர்ஜரி பண்ணணுமோ இல்லை உங்களை வந்து நீங்கள் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை போனதுனால எந்த மருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, இது எல்லாமே வந்து டாக்டர் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கக்கிட்ட. இல்லை அப்படின்னா அவங்களால வந்து எதையுமே ஷேர் பண்ண முடியாது. ஸோ அவங்க அவங்க டெசிஷன் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணி எடுக்க தேவைப்பட இருக்காது. ஸோ அந்த சூழ்நிலைக்கு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹெல்த் கேர் ப்ராக்ஸி எழுதிடணும். அதே மாதிரி ஹெல்த் ஆத்தரைசேஷன் ஃபார்ம்னு இருக்குது, நீங்கள் வந்து ஆத்தரைஸ் பண்ணிடணும். இவங்க வந்து என்னோட ஹெல்த் ரிலேட்டட் டெசிஷன்ஸ் வந்து இவங்க எடுக்கலாம், அதிலே எழுதியிருப்பாங்க. நீங்கள் வந்து வெஜிடபிள் கண்டிஷன் அப்படின்னா உங்களால் வந்து சுயமாக சு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டீங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில் உங்கள் சார்பாக இவங்க வந்து உங்களோட ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற டெசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை டாக்குமெண்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது மூணாவது. நாலாவது வந்து ட்ரஸ்ட்டு. இது வந்து கொஞ்சம் ப்ராட் சப்ஜெக்ட், பட் ஸ்டில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் last will and testament first document சொன்னேன்ல, அது நீங்கள் எழுதிட்டாலே இப்போ உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே யூஎஸில் வந்து ப்ரொபேட் கோர்ட்ஸ் அப்படின்னு கோர்ட் இருக்குங்க. அங்கே தான் அந்த வில்லு வந்து மொதல் போகும். போய் கோர்ட்டு வந்து எல்லா அந்த வில்லெல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வில்லில் என்ன எழுதியிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அதை பண்ணுறதுக்கு சில நேரம் மூணு மாதம் ஆகும், சில நேரம் ஆறு மாதம் ஆகும், சில பேருக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகுமா. ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு, நம்ம அசட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களை இப்போ நமக்கே ஃபியூனரல் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து பசங்களால் பணம் எடுக்க முடியாது, அவங்களோட ஓன் பாக்கெட்லேருந்து தான் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணுற சூழ்நிலை வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணணும். ட்ரஸ்ட்டுங்கிறத க்ரியேட் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்டு பண்ணணும். ட்ரஸ்ட்டு க்ரியேட் பண்ணால் மட்டும் போதாது, ஃபண்டு பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இப்போ நீங்கள் ட்ரஸ்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீடை வந்து ட்ரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி உங்கள் அசட்ஸ் வேறு என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் வந்து ட்ரஸ்ட்டை வந்து நாமினி மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் இது வந்து எதுவுமே கோர்ட் கிட்ட போகாது. உங்கள் அசட்ஸ் நேராக வந்து நீங்கள் யாருக்கு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு அக்சஸ் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து ட்ரஸ்ட்டோட இம்பார்ட்டண்ட் ரோல். ஸோ இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரஸ்ட் க்ரியேட் பண்ணுங்கள். அதாவது இப்போ வீடு நிறைய அசட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, கரெக்டாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது பண்ணணும். பசங்க வந்து நம்ம இல்லாத சமயம் கஷ்டப்படக்கூடாது, யார்கிட்டையும் கேட்டு காசை வாங்கி ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரஸ்ட் க்ரியேட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாவது வந்து மெமரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்னென்னா உங்களோட அதாவது உங்களுக்கு என்னெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக தோணுதோ, இப்போ சப்போஸ் நீங்கள் நிறைய ஆன்லைன் அக்கௌண்ட்ஸ் வச்சுருப்பீங்க, அதோட பாஸ்வேர்ட்ஸு, லாக்கர் வச்சுருக்கீங்க, அது எப்படி அக்சஸ் பண்ணணும், என்ன பின்னு, அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற ஜாமான்கள் ஏதாவது ரொம்ப ப்ரீஷியஸான ஜாமான், சில பேர் வந்து டைமண்டு சேர்ப்பாங்க ஜுவல்லரியில், சில பேர் வந்து ஸ்டாம்ப்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, சில பேர் ஆன்டிக் பீ ஆர்ட் பீசஸ் நிறையா சேர்த்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தோணுதோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்புறம் யாருக்கு போகணும் அப்படிங்கிறத அதில் எழுதிடுவீங்க. அதே மாதிரி இந்த பாஸ்வேர்டு இது எல்லாமே வந்து அந்த மெமரண்டமில் வந்து நீங்கள் எழுதி சேஃபாக வச்சுக்க போகிறீங்க. இது எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதை உங்ககிட்ட தான் வச்சுருப்பீங்க. அதை வந்து ஒரு சேஃபான இடத்துல வச்சுட்டு உங்களோட பிள்ளைங்க யாருக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட அந்த லாயரோட நம்பரை மட்டும்தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஸோ அந்த லாயரோட நம்பரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ஆச்சுன்னா அந்த லாயருக்கு கால் பண்ணால் அவங்கக்கிட்ட ஒரு டிஜிட்டல் காப்பி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரிஜினல் நீங்கள் எங்கே இருக்குங்கிறத அவங்கள்ட்ட சொல்லியிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே உங்கள் சார்பாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நல்ல ஒரு லாயரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்களாம் ஆன்லைனில் பண்ணுறேன் அப்படின்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த வேலையை பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம பசங்களை எப்படி வளர்ப்போங்க, ஒரு சைக்கிளில் போனால் கூட ஹெல்மெட் போட்டுக்கோ பாப்பா, காரில் ஏறினோடனே சீட் பெல்ட் மாட்டிட்டியா, இப்படி பார்த்து பார்த்து நம்ம பசங்களை வளர்க்குறோம். ஸோ நம்ம இல்லாதப்பே அவங்க வந்து அவ்வளோ ப்ரொடெக்டிவாக இருக்கணும்ல, அதை தான் நம்ம மைண்டில் ஏற்றிக்கணும். ஏன்னா இந்த estate planning பண்ணுறத வேலையை நானே இவ்வளோ நாள் போஸ்ட்போன் பண்ணேன். ஏன்னா இது ஒரு ஹெவி சப்ஜெக்ட். ஒவ்வொரு விஷயமும் நம்ம இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி எழுதணும். ஓகேங்களா? அது ஒரு ஹெவி சப்ஜெக்ட் தான். பட் ஸ்டில் நீங்கள் வந்து நம்ம பசங்க சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இல்லாத குறையே அவங்களுக்கு பெரிய குறையா இருக்கும். அது அதையும் தாண்டி இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு, இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம கொடுக்காம பிள்ளைங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் அப்படி நினச்சிக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல லாயர், அதாவது அந்த லாயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும் போதே அவங்க வந்து எஸ்டேட் பிளானிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களான்னு பாருங்கள். அதே மாதிரி அவர்லி பேசிஸ் லாயரெல்லாம் செலக்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து ஃப்ளாட் ஃபீ அப்படின்னு கொடுப்பாங்க லாயர்ஸு. அவங்கள்ட்ட கேட்டு அதே மாதிரி ஃப்ளாட் ஃபீக்கு என்ன அர்த்தம், எவ்வளோ நாளுக்கு உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அதில் என்னெல்லாம் கவர் ஆகும், இது எல்லாமே கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம லைஃப் இப்படியே இருக்காது இல்லைங்க. பிள்ளைங்க வளருவாங்க, கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க. நம்ம இந்த வீட்லேயே இருக்க மாட்டோம். வீடை விற்றுட்டு வேறு ஊருக்கு போவோம், வேறு வீடு வாங்குவோம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், க்ளோஸ் பண்ணுவோம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மாறிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட லைஃப் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ எல் எவ்ரி இயர் எப்படி நீங்கள் உங்கள் பர்த்டே கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸையும் நம்ம ரெவ்யூ பண்ணணும். ட்ரஸ்ட்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெவ்யூ பண்ணணும், கரெக்டாக ஃபண்ட் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து உங்கள் லாயர் சப்போர்ட் பண்ணுவாங்களா, அதெல்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லாயரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் முடிக்கணும். கண்டிப்பாக இது எக்ஸ்பென்சிவாக தாங்க இருக்கும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம்ல. இந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் ஒரு அதாவது நல்லதுக்கு அப்படின்னு சேவிங்ஸ் மாதிரி நினச்சி இதை வந்து இறங்கி நீங்கள் பண்ணிடுங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம ந- ரொம்ப நாள் நம்ம பசங்களோட இருந்து சந்தோஷமாக இருக்கணும். அதே மாதிரி நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து நம்மளால் அவங்கள சப்போர்ட் பண்ண முடியாத கண்டிஷனுக்கு போயிட்டா, நம்ம இல்லாட்டினாலும் நம்ம பசங்க நிம்மதியாக இருப்பாங்கப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது இல்லைங்க. அதுதான் வந்து நமக்கு ரொம்ப நிம்மதி கொடுக்கும். ஏன்னா நான் இந்த estate planning பண்ணி முடிச்ச பிறகு எனக்கு அந்த ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடச்சிருக்கு இப்போ. ஸோ அது வந்து உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த எப்பயுமே வந்து அஹ், நம்ம இருக்கும்போது நம்ம பிள்ளைங்கள பார்க்குறது வேற, நம்ம இல்லாதப்ப நம்ம பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதை நினச்சி நம்ம இந்த ஒர்க்கை வந்து பண்ணணும். அதுதான் வந்து estate planning, ஓகேங்களா? ஸோ இது ஒரு பெரிய டாபிக் தான். நிறைய விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எஸ்டேட் பிளானிங்னா என்னன்னு ஷேர் பண்ணேன். அப்புறம் அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணிட்டேன். லாயர் எப்படி செலக்ட் பண்ணணும் ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ஆன்லைன்லலாம் பண்ணி அதில் காசை வேஸ்ட் பண்ணி, ஏன்னா ஆன்லைனில் பண்ணி அதை கரெக்டாக பண்ணலன்னா யூஸ்லெஸ்ஸாக போயிடும் உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம். அப்படிலாம் பண்ணாதீங்க. லாயர் வச்சு கரெக்டாக பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணாதான் உங்களுக்குமே நிம்மதியாக இருக்கும், பின்னாடி பசங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் யாருக்கெல்லாம் வந்து உபயோகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.